ம்.
சார், இப்போ நம்ம என்ன மாடல் பார்க்க போகிறோம்னா Hune S Plus model பார்க்க போகிறோம் சார். இப்போ இந்த வண்டியோட என்னென்ன ஆப்ஷன் இருக்குது இதில் எல்லாமே நம்ம காமிக்க போகிறோம். ஓவராலாக அந்த வண்டியை பற்றி ஸ்பெக்கு எல்லாமே நான் சொல்ல போகிறேன். இது பார்த்தீங்கன்னா காம்பேக்டான மாடல். இது வந்து லோடிங் மொத்தம் பார்த்தீங்கன்னா ஒரு லோடிங் கெப்பாசிட்டி ஒரு 120 கிலோ. ஓவரால் வெஹிக்கிளோட இங்கே ஒரு ரைடரோட வெயிட்டு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இது வந்து வெயிட்லெஸ்ஸான வண்டி. இது மொத்தமே உங்களுக்கு 55 கிலோ கேஜஸ் தான் உங்களுக்கு வண்டியோட வெயிட்டே இருக்கும் வித் பேட்டரியோட. அவங்க இப்போ வண்டி ஆன் பண்ணோடனே பார்த்தீங்கன்னா பார்க்கிங் கொடுக்கும். இப்போ வந்து நீங்கள் த்ராட்டில் நார்மலாக த்ராட்டில் பண்ணீங்கன்னா வண்டி மூவ் ஆகாது. இப்போ வந்து இந்த த்ராட்டில் நான் வந்து ரிமூவ் பண்ணணும்னா இருங்க இருங்க சார். இப்போ இந்த வண்டியில் என்ன ஆப்ஷன் இருக்குன்னா பார்க்கிங் ஆப்ஷன் இருக்குது. இப்போ வண்டி ஆன் பண்ணோடனே பார்க்கிங் வந்துடும். நீங்கள் அந்த பார்க்கிங்கை ரிலீஸ் பண்ணிவிட்டு வண்டியில் 1 2 3 மோடு இருக்குது. ஃபஸ்ட்டில் வந்து 25 போகும் உங்களுக்கு, செகண்டு 35, டாப் மோடு வந்து 45. இதுதான் டாப் ஸ்பீடு வண்டியில். அப்புறம் என்னென்னா க்ரூஸ் கண்ட்ரோல்னு ஆப்ஷன் இருக்குது. இதான் க்ரூஸ் கண்ட்ரோல். இதை நீங்கள் ஆன் பண்ணிட்டீங்கன்னா நீங்கள் எந்த ஸ்பீடில் லாக் பண்ணுறீங்களோ அதே ஸ்பீடில் போகும். நீங்கள் த்ராட்டில் கொடுக்க தேவையில்லை சார். அதே மாதிரி ரிவர்ஸ் ஆப்ஷன் இருக்குது சார். இதில் ரிவர்ஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நீங்கள் லாங் ப்ரெஸ் பண்ணிவிட்டு இந்த பட்டனை நீங்கள் த்ராட்டில் பண்ணணும். இப்போ பாருங்கள், வண்டி வந்து ரிவர்ஸில் மூவ் ஆகும். ரிவர்ஸில் வந்து ஸ்லோவாக தான் போகும் சார். அதே மாதிரி இதில் இன்னொரு ஆப்ஷன் இருக்குது. வண்டியில் வந்து உங்களுக்கு ஆன் பண்ணோடனே உங்களுக்கு ஃபால்ட் இண்டிகேஷன் காட்டும். அது வந்து ரெட் கலரில் இருக்கும். அது ஹைட் ஆயிரும். நீங்கள் ஆன் பண்ண என்ன ப்ராப்ளம் இருக்கோ அந்த இந்த வண்டி டிஸ்பிளேல உங்களுக்கு இதை காமிச்சிடும். உங்களுக்கு மாறிஸ் பாருங்கள். அடுத்து வந்து இந்த வண்டியில் ரிமோட் ஆப்ஷன் இருக்குது. ரிமோட்டில் நீங்கள் ஆப்ரேட் பண்ணிக்கலாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த வண்டியில் எவ்வளோ வோல்ட் இருக்குது,
ஸ்பீடு,
இது வந்து ஸ்பீடு,
எத்தனை கிலோமீட்டர் போகிறோம்.
எத்தனை கிலோமீட்டர் போகிறோன்றது உங்களுக்கு இங்கே காமிச்சிடும் சார் இந்த டிஸ்பிளேல உங்களுக்கு. அதே மாதிரி ரிமோட்லேயே ஆப்ரேட் பண்ணிக்கலாம் அந்த வண்டியை. டபுள் டைம் கிளிக் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா ரிமோட்டில் ஆன் ஆயிரும். இது வந்து அன்லாக் ஆகுது. அதேமாரி வீல் லாக் ஆப்ஷனும் இருக்குது இதில். Anti theft plus wheel lock. அதாவது உங்கள் வண்டியை யாரும் உருட்ட முடியாது. இப்போ பாருங்க, நான் அது ட்ரையல் காட்டுறேன். நம்ம வீல் இது பண்ணியாச்சு. இப்போ டயரை நீங்கள் சுற்றினாலோ லாக் ஆயிரும். ப்ளஸ் ஆன வண்டி வந்து இண்டிகேட் காட்டும். இப்போ பாருங்க, லாக் ஆயிரும். வண்டி யாரும் வந்து எடுத்துகிட்டு போக முடியாது.
அதே மாதிரி உங்களுக்கு வந்து USB cable charging போட்டு USB cable வச்சு நீங்கள் சார்ஜிங் பண்ணிடலாம். இந்த கேபிள் ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க பாருங்கள். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பட்டன் லாக்கு ஃபுட் ரெஸ்ட் இருக்குது. நீங்கள் இந்த பட்டனை நீங்கள் லாங் ப்ரெஸ் பண்ணீங்கன்னா ஓப்பன் ஆகும். இது ஸ்மார்ட் ஆக்சஸ் மாதிரி நமக்கு கொடுத்துருக்காங்க வண்டி. திரும்பி நீங்கள் லாக் பண்ணிக்கலாம். ஸோ ஓவராலாக வண்டியோட ஃபீச்சர் சொல்லியாச்சு. முன்னாடி உங்களுக்கு ஹெட்லைட்டு இதெல்லாம் வந்துடும். இண்டிகேட்டர்லாம் காட்டுறேன், ஒரே மாதிரி நீங்கள் பாருங்கள். இப்போ வந்து வண்டி இண்டிகேட், அதே மாதிரி lighting, dim bright, dim bright, dim bright. அடுத்து உங்களுக்கு இந்த ஸ்பேஸை பாருங்க. உங்களுக்கு நான் வந்து உங்களுக்கு வந்து ஸ்டோரேஜோட ஸ்பேஸ் நான் காட்டுறேன். ஆக்சுவலாக இந்த வண்டி வந்து ஸ்பேஸ் வந்து உங்களுக்கு வந்து இப்போ பேட்டரி நாங்கள் சும்மா வச்சுருக்கோம், டெஸ்டிங்காக உங்களுக்கு வீடியோ காட்டுறதுக்காண்டி வச்சுருக்கோம். இந்த வந்து இந்த ஸ்பேஸ் வந்து இந்த பேட்டரி வந்து ஃப்ளாட்டாக உங்களுக்கு ஃபிட் பண்ணிடுவாங்க. இந்த மூடி வந்து உங்களுக்கு லாக் ஆயிரும். இதோட ஸ்பேஸ் வந்து இவ்வளோ கிடைக்கும் உங்களுக்கு. இந்த பாருங்க, என் கையை வச்சு காட்டுறேன் பாருங்க, இந்த அளவுக்கு உங்களுக்கு ஸ்பேஸ் இருக்கும். ஆஃப் ஹெல்மெட் வரையும் நீங்கள் கேரி பண்ணிக்கலாம் அதில். அவ்வளோதான் சார். இது மொத்த ஆப்ஷனும் வண்டியோட காமிச்சேன். இதுதான் ஓவரால்.